ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான முறையில் ப்ளவுஸ் கட் பண்ணுறது எப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியான மெத்தடு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் 2 டைம்ஸ் பார்த்தாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக ப்ளவுஸ் கட் பண்ணுறது எப்படின்னு நல்லா புரிஞ்சிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1 மீட்டர் ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். ஒல்லியாக இருக்கவங்களுக்கு 80 மீட்டர் போதும். நார்மலாக இருக்கவங்களுக்கு 1 மீட்டர், கொஞ்சம் குண்டாக இருக்கவங்களுக்கு 120 மீட்டர் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸு நான் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லித்தர போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளவுஸை நான் நாலாக மடித்து போட்டுக்கினேன். ஃபஸ்ட்டு அந்த கரை இருக்கிற பக்கத்தில் தான் நம்ம கை வெட்டணும். ஏன்னா அப்போ தான் நம்ம மடித்து உள்ளே அடிக்கும்போது அந்த கரை இருக்கும். தையல் பிரிஞ்ச பக்கம் 2 பக்கம் இருக்கும், கரை இருக்கிற பக்கம் 2 இருக்கும். கரை இருக்கிற பக்கத்தில் தான் நம்ம ப்ளவுஸோட கை வெட்டணும். நான் நாலாக மடித்து நான் போட்டிருக்கேன். இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு கை ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணி வெட்டிக்கலாம். ஏன்னா கை தான் நம்ம முதல்ல வெட்டிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கரை இருக்கிற பக்கம் இந்த கை வச்சு மார்க் பண்ணிக்கணும். நம்ம 1 இன்ச்சு உள்ளே மடித்து தைப்போம். அதனால் நான் 1 இன்ச்சு வந்து கேப் விட்ருக்கேன், அளவு விட்ருக்கேன். இந்த எண்டுலேயும் மார்க் பண்ணிக்கணும், அந்த எண்டுலேயும் மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஷோல்டர் கிட்ட ஆம்கோல் பகுதியும் மார்க் பண்ணிக்கணும். இங்கே மார்க் பண்ணியாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம தையல் போடும்போது 1/2 இன்ச்சு உள்ளே போயிடும். அதனால் நம்மளுக்கு கரெக்டாக கையோட அளவு வந்துடும். நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிங்கன்னா கை 1/2 இன்ச்சு கம்மியாக இருக்கும். அதே மாதிரி அந்த எண்டுலேயும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயும் 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அளவு ஸ்கேல் வச்சு நம்ம ஸ்ட்ரைட்டாக அதில் கோடு போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் ஒன்று வாங்கி வச்சுக்கிங்க. இப்போ இப்படியும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இந்த பக்கமும் நம்ம கோடு போட்டுக்க போகிறோம். இப்படி கரெக்டாக நம்ம கோடு போட்டு நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு குழப்பமாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம கோடு போட்டு ப்ளவுஸ் கட் பண்ணோன்னா நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து கிராஸாக போக வாய்ப்பு இருக்காது. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, திரும்பி கையை அதே மார்க் பண்ண இடத்துல வச்சு நான் கை வச்சுருக்கேன் பாருங்க, ஆம்கோல் பகுதி, அந்த பகுதியில் கை வச்சுட்டு இப்படி நம்ம பின்னாடி திருப்பி பார்த்து நம்ம எந்த கையில் கை வச்சோமோ அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கணும். அந்த இடம் ஏன் மார்க் பண்ணுறோம்னா, நம்ம ஆம்கோல் பகுதி, அக்குள் பகுதி, அந்த அக்குள் பகுதியில் வளைவு வரைவதற்காக தான் நம்ம அப்படியே மார்க் பண்ணுறோம். இப்போ கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ நம்ம கை வந்து வெட்டிக்கலாம். இந்த மாதிரி வெட்டும் போது ப்ளவுஸ் ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கை வெட்டிக்கலாம் வாங்க. ப்ளவுஸ் வெட்டும்போது எப்பயுமே நம்ம பொறுமையாக தான் வெட்டணும். வேகமாக அவசரப்பட்டு வெட்டக்கூடாது. சிசர் நம்ம கை நழுவி போயிடும். ப்ளவுஸ் பிட்டு கிராஸாக வெட்டிடுவோம். பொறுமையாக வெட்டுங்க. கை வெட்டி முடிச்சாச்சு.
நெக்ஸ்ட்டு அந்த முனையில் நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா அதுதான் கையோடைய சென்டர் பாயிண்ட். அந்த சென்டர் பாயிண்ட் தான் நம்ம ஷோல்டரில் ஃபிட் பண்ணுவோம் கரெக்டாக. அதனால் அங்கேயும் மார்க் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல ஏன் மார்க் பண்ணுறோன்னா அதுதான் நம்ம கையில் உள்ளே மடித்து தைக்க போகிற இடம். அந்த இடத்துல மார்க் பண்ணி மடித்து தைச்சிக்கலாம். இந்த பக்கமும் கட் பண்ணிக்கிங்களா. இப்போ ப்ளவுஸ் நீங்கள் விரித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கை வெட்டி முடித்ததுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து பீஸ், அதாவது ஃப்ரண்ட்டும் பேக் பீஸும் வெட்ட போகிறோம். ப்ளவுஸ் பிட்டு துணியை இப்படி விரித்து போட்டுக்கோங்க. நம்ம கை வெட்டின பகுதியில் தான் இப்படி கோணலாக இருக்கும் இந்த சைடு. அந்த பக்கம் நம்மளுக்கு தேவையில்லை. இப்படி விரித்து போட்டுக்கிட்டு அளவு ப்ளவுஸில் நம்ம ரெண்டு அக்கல் பகுதி பின்பகுதி இருக்குல்ல, அந்த ரெண்டு அக்கல் பகுதியில் ஒரு முனையிலே இந்த முனையிலையும் அந்த முனையிலையும் பிடிச்சி ப்ளவுஸை நல்லா இழுத்து இந்த மாதிரி அந்த எண்டுலேருந்து அளவு வச்சுக்கிங்க. ஏன்னா அது நம்ம இடுப்போடைய அளவு கரெக்டாக வரும். அதனால தான் நம்ம அப்படி வச்சுருக்கோம். கரெக்டான அளவும் மார்க் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் ஒரு 2 இன்ச்சு தள்ளியும் மார்க் பண்ணிக்கிங்க. ஏன் அது மார்க் பண்ணுறோம், நம்ம ப்ளவுஸ் தச்சு முடிச்சுட்டு 3 தையல் போடுவோம். அதனால் அந்த பக்கத்தில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸ் பிட்டை கரெக்டாக நம்ம ரெண்டாவதாக மார்க் பண்ணோம்ல, அந்த பக்கம் மடித்து போட்டுக்கிட்டு மீதி இருக்க எக்ஸ்ட்ரா பீஸை நம்ம வெட்டிடலாம். ஏன்னா அந்த மாதிரி கிராஸாக இருந்தால் நம்மளுக்கு ப்ளவுஸ் வெட்டும் போது கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் அதை வெட்டிடலாம். எப்பயுமே ப்ளவுஸ் வெட்டும்போது பொறுமையாக ரொம்ப கேர்ஃபுல்லாக வெட்டுங்க. பர்ஃபெக்டாக அப்போ தான் வெட்ட முடியும். நம்ம அவசரப்பட்டு வெட்டினோன்னா ப்ளவுஸ் வந்து கிராஸாக வெட்டிடுவோம். அதனால் நம்மளுக்கு பீஸ் வீணாக போயிடும். அதனால் எப்பயுமே ப்ளவுஸ் வெட்டும்போது பொறுமையாக வெட்டுங்க. இப்போ கை வெட்டி முடிச்சுட்டு நம்ம உடம்பு வெட்ட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ இப்படி இருக்க அளவு ப்ளவுஸை நேராக விரித்து போட்டுக்கோங்க. இப்போ உடம்பு வெட்ட போகிறோம். ஏன்னா இந்த இடத்துல நான் கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சு நான் வந்து அளவு விட்டு மார்க் பண்ணிக்க போகிறேன். அது ஏன் அப்படின்னா இடுப்பு பட்டி மடித்து தைக்கிறதுக்காக. 1 இன்ச்சு விட்டுக்கலாம், ஆனால் 1 இன்ச்சு விட்டால் பத்தாது. இந்த மாதிரி அளவு ஸ்கேல் வச்சு 1.5 இன்ச்சு அந்த பக்கமும் இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து மார்க் பண்ணும்போது தான் நம்மளுக்கு அளவு கரெக்டாக புரியும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அந்த இடுப்பு பட்டி வந்து அது உள்ளே மடித்து தைக்கிற இடம், அது உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் தான் ப்ளவுஸோடைய அளவு நம்ம. அதனால் அந்த மார்க் பண்ண இடத்துல நீங்கள் கரெக்டாக அந்த இடுப்போடைய அளவு அளவு ப்ளவுஸில் இருக்க இடுப்போடைய அளவை வச்சு ஷோல்டர் கரெக்டாக எங்கே வருதுன்னு அங்கே பாருங்கள். மேலே இழுத்து நல்லா பிடிச்சிக்கிங்க. ஏன்னா காட்டன் ப்ளவுஸ்லாம் இருக்கும், அது ரொம்ப சுருக்கமாக இருக்கும். அயன் பண்ணி நீங்கள் அளவு ப்ளவுஸ் வெட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்க. ஏன்னா ஷோல்டர் நம்ம மடித்து அடிக்கும் போது அந்த இடம் உள்ளே போயிடும், நம்ம ப்ளவுஸ் கரெக்டாக வரும். இப்போ அளவு ஸ்கேல் வச்சு கரெக்டாக நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. நம்ம என்ன தான் மார்க் பண்ணாலும் கிராஸாக வந்துடும். கிராஸாக வந்தால் ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்காது. இப்போ நேராக கோடு போட்டாச்சு, மேலே ஷோல்டரும் மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஷோல்டருடைய பகுதியை இந்த பக்கம் மார்க் பண்ண போகிறோம். அதுக்கும் கரெக்டாக இப்போ ஆல்ரெடி நம்ம அங்கே பண்ணியாச்சு. ஏன் இங்கேயும் பண்ணுறோம்னா நேராக நம்ம கோடும் அப்படியே ஸ்கேல் வச்சு அப்படியேவும் கோடு போட்டுக்கலாம். இருந்தாலும் நடுவுலையும் ஒரு தடவை மார்க் பண்ணோன்னா ஸ்ட்ரெயிட்டாக.
அப்போ தான் அந்த லைன் நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போடாமல் இந்த மாதிரி டாட் டாட்டாக வச்சா பார்க்கறதுக்கு நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். நீட்டாக இருந்தோன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். 1/2 இன்ச்சு மேலே கோடு போட்டுக்கோங்க, மறக்காமல் சொல்கிறேன். ஏன்னா அது வந்து ப்ளவுஸ் மடித்து தைக்கும்போது அரை இன்ச்சு நம்மளுக்கு உள்ளே போயிடும். நெக்ஸ்ட்டு அப்படியே நம்ம மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல அப்படியே ப்ளவுஸை நீட்டாக இருந்ததை மடித்து இப்படி போட்டுக்கோங்க. ஏன்னா அதுதான் வந்து கரெக்டாக இது கீழே இருக்கிறது பின்பகுதி, மேலே இருக்கிறது முன்பகுதி. முன்பகுதிக்கு 2 பீஸ் வரும். அதனால் கரெக்டாக கீழே மார்க் பண்ணோம்ல, அதே இடத்துலையும் மேலேயும் மார்க் பண்ணிவிட்டு அந்த சைடும் நம்ம மேலே மார்க் பண்ணிக்கிறோம். அது நம்மளுக்கு மடித்து தைக்கிற இடம் கீழே வரும். அதனால் இப்போயும் நம்ம கரெக்டாக 4 பக்கமும் நம்ம எப்படி மார்க் பண்ணணும், ப்ளவுஸ் அப்படி கீழே மார்க் பண்ண மாதிரி மேலே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே மடித்து போட்டு நல்லா கையால் தீத்தி விட்டுக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு ப்ளவுஸு சுருக்கமாக இல்லாமல் பர்ஃபெக்டாக வரும். இப்போயும் ஒரு லைன் போட்டுக்கோங்க, கீழேயும் போட்டுக்கிட்டோம். ஏன்னா நம்ம ஒன்று ஒன்று சின்ன சின்னதாக கரெக்டாக பண்ணால் தான் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். இப்படி ஸ்கேல் வச்சு லைனை டாட் டாட்டாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இடுப்பு பட்டிக்கு கரெக்டாக ப்ளவுஸ் வச்சுக்கிட்டு நம்ம ஆம்கோல் பகுதியை வெட்ட போகிறோம். ஆம்கோல் பகுதினா ஒன்றும் இல்லை, அக்குள் பகுதி. அக்குள் பகுதியை ஆம்கோல் பகுதி சொல்லுவாங்க. கரெக்டாகவும் மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு மேலேயும் மார்க் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம கை வச்சு தைக்கும் போது கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். இது பட்டி பகுதி. பட்டி பகுதியில் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இதில் நல்லா கவனிங்க. ஆனால் இது மேலே அரை இன்ச்சு விடக்கூடாது, கீழே அரை இன்ச்சு விடணும். ஏன்னா மேலே அரை இன்ச்சு விட்டு கட் பண்ணிங்கன்னா நம்ம பட்டி பகுதி ரொம்ப பெருசாக வந்துடும், உடம்பு பகுதி ரொம்ப சின்னதாகிடும். இந்த இடத்துல மட்டும் கரெக்டான அளவுக்கு கீழே அரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணணும். நல்லா பார்த்துக்குங்க. இப்போ நம்ம ஆம்கோல் பகுதி மார்க் பண்ணியாச்சு, பட்டி பகுதி மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் கழுத்து பகுதி மார்க் பண்ண போகிறோம். இந்த மாதிரி முன் ப்ளவுஸ் கழுத்தை இப்படி வச்சுட்டு மேலே ஷோல்டர் பகுதி அங்கே எங்கே முடியுதோ கரெக்டாக அங்கே மார்க் பண்ணிக்கிங்க. நம்ம கரெக்டாக மார்க் பண்ணால் தான் கழுத்து ரொம்ப அகலமாகவும் வராமல் குறுகலாகவும் வராமல் அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வரும். ஒரு ஷோல்டர் அப்படி விரித்து போட்டு ரெண்டு பகுதியும், அதாவது அந்த சைடும் நம்ம மார்க் பண்ணணும், இந்த சைடும் மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு நம்ம முன்னாடி விட்டுக்கணும். ஏன்னா நம்ம ஷோல்டர் பகுதியில் கை ஏற்றும் போது நம்மளுக்கு அரை இன்ச்சு முன்னாடி விட்டால் தான் கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஆம்கோல் பகுதி அங்கே ப்ளவுஸை கரெக்டாக வச்சு நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. ப்ளவுஸை மடித்து போட்டு, ஏன்னா கையோடைய வளைவு பகுதி, அந்த வளைவு பகுதி மார்க் பண்ணால் தான் ஆம்கோல் பகுதியை கரெக்டாக பர்ஃபெக்டாக வெட்ட முடியும். அதுலேருந்து நம்ம லைன் ஸ்கேல் வச்சு லைன் போட்டு நம்ம கரெக்டாக வளைவு வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பகுதி, ஃப்ரண்ட்டில் வந்து பட்டி வரும்ல, கரெக்டாக நம்ம இடுப்பு பட்டிக்கு ப்ளவுஸை வச்சுட்டு அந்த பட்டி இருக்கிற அளவுக்கு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கிங்க. நம்ம பட்டி பகுதி வெட்டுவோம், அப்படி வெட்டும்போது வெட்டி திரும்பி தைக்கும் போது கரெக்டாக வரும். அளவோடைய கரெக்டான இடத்துலையும் மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ராவும் மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம தையல் போடும்போது நம்மளுக்கு பர்ஃபெக்டாக அப்போ தான் வரும்.
இப்போ பட்டி பகுதியை மார்க் பண்ணியாச்சு. கரெக்டான இடத்துலையும் மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு கீழேயும் மார்க் பண்ணிக்கிங்க. அப்போ தான் ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக வரும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முன்பகுதியில் டாட் பிடிப்போம்ல, அந்த டாட் பிடிக்கிற இடத்துலையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக எடுத்து ஷோல்டரில் அங்கே வச்சுட்டு டாட் எந்த என் கை இருக்குது பாருங்கள், என் கையில் கீழே நான் கை வச்சுக்கிற இடத்துல டாட் பிடிக்கிற இடம், அந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணிக்கிங்க. சென்டரில் 1/2 இன்ச்சு கீழேயும் மார்க் பண்ணிக்க. இந்த மாதிரி நம்ம அளந்து முன்பகுதியில் நம்ம டாட் பிடிச்சோன்னா பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக டாட் டாட்டாக லைன் போட்டுக்கோங்க. அந்த 2 டாட் வச்சுருக்க இடத்துல நம்ம மார்க் பண்ண போகிறோம் முன்பகுதிக்கு. இப்போ இந்த மாதிரி வளைச்சி ஃப்ரண்ட்டில் அந்த பட்டி வர பகுதி, இந்த பட்டி வர பகுதியில் நம்ம லைன் போட்டு வச்சுக்கிட்டோன்னா வெட்டும் போது நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லித்தரது உங்களுக்கு ரொம்ப புரியும். மேலே ஷோல்டர் பகுதியில் நம்ம மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல ஸ்கேல் வச்சு டாட் டாட்டாக லைன் போட்டுக்கலாம். அதுதான் நம்ம கை வெட்ட போகிற ஹாம்கோல் பகுதி. ஆல்ரெடி கை வெட்டி வச்சியாச்சு. அந்த இடத்துல அக்கல் பகுதி, அக்கல் பகுதி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ அந்த இடத்துல வளைஞ்சி நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக வெட்டலாம். இது கழுத்து பகுதி மேலே டாட் பண்ணி வச்சோம்ல, அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி சில ஸ்கேல் வச்சு லைனாக பர்ஃபெக்டாக டாட் டாட்டாக கோடு போட்டுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக கோடு போடுறதோட இப்படி தான் கரெக்டாக இருக்கும். நம்ம ஆம்கோல் பகுதியில் ப்ளவுஸ் போட்டு கீழே மார்க் பண்ணோம்ல, அந்த இடம் மார்க் பண்ண இடம், அந்த இடத்துல நம்ம கரெக்டாக வளைவு பகுதியை வரைஞ்சிக்கிங்க. நம்ம அப்படியே வளைவு வரைஞ்சோன்னா பர்ஃபெக்டாக வராது. இந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டு கீழே பார்த்து அந்த இடத்துல டாட் வச்சுட்டு நம்ம வரைஞ்சோன்னா பர்ஃபெக்டாக வரும். இது நெக் பகுதி இந்த மாதிரி வரைஞ்சிட்டு நம்ம அப்படியேவும் ப்ளவுஸ் வச்சு ரவுண்ட் நெக்கை வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா கரெக்டாக ப்ளவுஸோடைய முன்பகுதி அந்த பாருங்கள், நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி நம்ம ஷோல்டரில் அந்த இடத்த கரெக்டாக வச்சுட்டு நமக்கு ப்ளவுஸ் போட்டு நம்ம இந்த மாதிரி வச்சுனா ரவுண்டாக வரும். அப்படியேவும் நம்ம ரவுண்டாக கரெக்டாக வரைஞ்சிக்கலாம். அப்படியே வரைஞ்சாலும் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்படி வரைஞ்சாலும் பர்ஃபெக்டாக தான் இருக்கும். நீங்கள் கரெக்டாக பொறுமையாக அந்த லைன்லாம் வரைஞ்சிட்டு ப்ளவுஸை வந்து பொறுமையாக கட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வரும். அவசரமாக வேகமாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ப்ளவுஸு கிராஸாக வந்துடும். இப்போ நம்ம எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வெட்டணும். அந்த வெட்டும் போது முக்கியமாக நல்லா கவனிங்க. கீழே 2 மடித்து போட்டிருக்கோம். கீழே இருக்க துணி வந்து பின்பகுதி, நம்ம வெட்டுற பகுதி முன்பகுதி. கீழே 2 துணியை விட்டுட்டு மேலே இருக்க துணியை மட்டும் கட் பண்ணணும். நம்ம வெட்டும் போது ஞாபக மறதியால் நம்ம கீழேயும் சேர்த்து வெட்டிடுவோம். அந்த மாதிரி வெட்டக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக வெட்டுங்க. இப்போ ஹாம்கோல் பகுதி நம்ம கரெக்டாக லைன் வரைஞ்சிருக்கோம்ல, அந்த மாதிரி லைன் வரைஞ்ச இடத்துல பொறுமையாக கட் பண்ணுங்க. ஏன்னா அந்த இடம் தான் ரொம்ப முக்கியமானது. கொஞ்சமாக நம்ம பிசிறு தட்டினாலும் அக்கல் பகுதி நல்லா வராது பர்ஃபெக்டாக. இந்த மாதிரி லைன் போட்டு நம்ம சதுரமாக மார்க் பண்ணி வச்சுட்டு அந்த வளைவு பகுதி வரைஞ்சோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் முதல்ல வெட்டும் போது இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உன்னிப்பாக கவனித்து வெட்டுங்க.
கொஞ்சம் பழகிடுச்சுன்னா நீங்கள் நல்லா வெட்டிக்கலாம். இப்போ நம்ம நெக் பீஸ் வெட்ட போகிறோம். நெக் பீஸ் வெட்டும் போது முன்னாடி இருக்க ரெண்டு துணியை மட்டும் எடுத்துட்டு பொறுமையாக வெட்டணும். கீழேயும் சேர்த்து வெட்டிட்டிங்கன்னா பின்கழுத்து, அது பின்கழுத்து வெட்டிடுவீங்க. அதனால் பொறுமையாக அந்த பட்டி வெட்டின இடத்துலையும் இந்த நெக் பீஸ் வெட்டுற இடத்துலையும் பொறுமையாக ரெண்டு துணியை மட்டும் எடுத்துக்கணும். கீழே ரெண்டு துணி இருக்கும், அதுக்கு ரெண்டு துணி வந்து பின்பகுதி, மேலே இருக்க ரெண்டு துணி வந்து முன்பகுதி. இப்போ நம்ம வெட்டி முடிச்சாச்சு. இந்த கை இருக்க ஆம்கோல் பகுதியில் முன்பகுதியில் இருக்கிற ரெண்டு அக்கிள் துணியில் மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மார்க் பண்ணி குடஞ்சி வெட்டிக்கணும். ஏன்னா அப்படி வெட்டும் போது தான் நம்மளுக்கு அக்கிள் பகுதி பர்ஃபெக்டாக வந்து உக்காரும். இங்கே எப்படி நம்ம முன்பகுதியில் வெட்டுறோமோ அதே மாதிரி கை வெட்டி வச்சுருக்கோம்ல, அந்த கை வெட்டின பகுதியில் நம்ம குடஞ்சி கொஞ்சம் வெட்டிக்கணும். அந்த வெட்டின பகுதியெல்லாம் நம்ம கை வந்து தைக்கும் போது கரெக்டாக மேலே வந்துடும். கழுத்து நம்ம வெட்ட போகிறோம். கரெக்டாக அந்த இடுப்போடைய மடித்து தைக்கிற இடத்துல ப்ளவுஸோடைய பின்பகுதியை வச்சுட்டு அந்த பாருங்கள் நெக் பகுதியை அது கரெக்டாக ஆஃப் இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கணும். ஏன் ஆஃப் இன்ச் மேலே மார்க் பண்ணால் கழுத்து நம்ம டிசைன் வைப்போம், நெக்கு வந்து பைப்பிங் வைப்போம், எம்ப்ராய்டிங் பண்ணுவோம், அந்த மாதிரி நிறையா இருக்கும் போது ஆஃப் இன்ச்சு உள்ளே விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணால் தான் கழுத்தோடைய அளவு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அகலமாகவும் வராமல் லூஸாகவும் வராமல் நம்ம வந்து ப்ளவுஸை இப்படி விரித்து போட்டுட்டு மேலேருந்து கரெக்டாக ஷோல்டர் பகுதி மார்க் பண்ணோம்ல, அது வரைக்கும் நெக் பீஸ் மார்க் பண்ண இடத்துல இப்படி சதுரமாக கரெக்டாக நம்ம இப்படி மார்க் பண்ணிக்கலாம். அப்படியேவும் நம்ம ரவுண்ட் நெக்கு இப்படி கிராஸாக வரைஞ்சிக்கலாம். ப்ளவுஸோடைய அளவு வச்சு நம்ம கரெக்டாக வரைஞ்சிக்கலாம். ஏற்கனவே ப்ளவுஸ் வெட்ட தெரிஞ்சவங்க ப்ளவுஸ் வச்சு வரைய மாட்டாங்க. கரெக்டாக அந்த சதுரமாக லைன் போட்டுக்கிட்டோமா நம்ம ஸ்கேல் வச்சு அப்படியே நம்ம நெக் பீஸை ரவுண்டாக வரைஞ்சிக்கலாம். அப்படி தெரியாதவங்க ப்ளவுஸை பின்கழுத்து, இது பின்கழுத்து ஷோல்டர் பாயிண்ட்டை மேலே வச்சுட்டு கீழே நம்ம கழுத்தோடைய பகுதியை அப்படியே வளைச்சி வச்சு அப்படியே கோடு போட்டும் வெட்டிக்கலாம். அது உங்களுடைய இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிக்கிட்டோனாலும் வெட்டிக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி டாட் போட்டு இந்த மாதிரி வரைஞ்சாலும் வெட்டிக்கலாம். நீங்கள் 2-3 ப்ளவுஸ் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தானாகவே தெரிஞ்சிரும். பின்கழுத்து நம்ம மேலே வந்து டாட் போட்டு ஸ்கேல் வச்சு கோடு போடுறோம், அதே மாதிரி அந்த இடத்துல இப்படி லைட்டாக வளைஞ்சாலே வந்துடும். டிசைன் ப்ளவுஸ் தான் வந்து நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் போட்டு வெட்டலாம், இல்லை மார்க் பண்ணி வெட்டிக்கலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லித்தரது உங்களுக்கு முழுக்க முழுக்க புரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது இல்லாமல் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம இப்போ மார்க் பண்ணியாச்சு. ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக வெட்டி எடுத்தாச்சு. நம்ம இதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சு இப்போ நம்ம ஓரளவுக்கு ப்ளவுஸ் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. மேலே ஷோல்டரில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. அந்த கட் பண்ணுறது ஏன்னா நம்ம ஷோல்டர் பாயிண்ட்டு இணைக்கிற பகுதி நீங்கள் வந்து பென்சிலாலையும் மார்க் பண்ணிக்கலாம், சாக் பீஸாலும் மார்க் பண்ணிக்கலாம். நான் சிசரால் லைட்டாக கட் பண்ணிக்கிறேன். இது ஃப்ரண்ட் பீஸு, நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஓரளவுக்கு நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் எப்படி டாட் பிடிப்போம்ல, அந்த டாட் வந்து நல்லா தைக்கிறவங்களுக்கு அப்படி மார்க் பண்ணாமல் ப்ளவுஸ் தைக்கும் போதும் தைச்சிக்குவாங்க. நம்ம வந்து புதுசாக கற்றுக்கிறதுனால பர்ஃபெக்டாக நம்ம ஒன்று ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கணும்.
இப்போ வந்து நம்ம அந்த டாட் பிடிக்கிறோம் ஃப்ரண்ட்டில் கரெக்டாக அந்த டாட் பிடிக்கிற இடத்துல பாருங்கள், இந்த பட்டி பகுதி நான் மார்க் பண்ணலை, மேலே கை வச்சுருக்கேன். அந்த இடத்துல ஷோல்டர் கரெக்டாக வருது, கீழேயும் கரெக்டாக வருது. 1/2 இன்ச் கீழே இருக்குது பாருங்கள். அந்த பகுதி நம்ம கரெக்டாக தையல் போட்டோம்னா கரெக்டாக போயிடும். அந்த இடத்துல நம்ம ஃப்ரண்ட்டில் டாட் பிடிக்கிற இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஊக் பகுதி, ஊக் பகுதியிலையும் நம்ம அந்த இருக்கிற இடத்த மடித்து, இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸ் வைக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த இருக்கிற ஃப்ரண்ட்டில் இருக்கிற துணி அப்படியே மடித்து சென்டரில் ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டு அப்படி மடித்து சென்டரில் கோடு போட்டுக்கலாம். நம்ம துணியும் வச்சு சென்டரில் மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு டாட்டு, அந்த இடத்துல ஒரு டாட்டு, நம்ம கரெக்டாக மார்க் பண்ணோம்ல அங்கே தான் டாட் பிடிச்சிக்கலாம். மேலேருந்து இங்கே மார்க் பண்ணோம்ல, இதே மாதிரி வரைஞ்சிக்கிட்டு நம்ம வந்து மிஷினில் உட்காந்து தைக்கலாம். இந்த இடத்துல கரெக்டாக சென்டரில் இந்த மாதிரி டாட் பிடிச்சிங்க. ஃப்ரண்ட்டில் 3 டாட் வரும். அந்த 3 டாட்டையும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணி வச்சுக்கிற அளவுப்படி நம்ம வந்து மிஷினில் உட்காந்து தைக்கும்போது பர்ஃபெக்டாக அதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில். வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் மிஷினில் தைக்கும் போது உங்களுக்கு அந்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். கரெக்டாக நீங்களும் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் ஃபுல்லாக ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக வெட்டி அடித்து, இது வந்து பட்டி பகுதி ஃப்ரண்ட்டில் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல, கரெக்டாக அந்த இடத்துல கிராஸாக வரும் பாருங்கள். அது 2 துணி இருக்கும். அந்த 2 துணியை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கிங்க. 2 பீஸ் அளவுக்கு 2 பட்டி தைக்கிறதுக்கு அழகாக வெட்டி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து நம்ம ஆம்கோல் பகுதி வெட்டணும்ல, அந்த வெட்டின இடத்துல ஃப்ரண்ட்டில் நம்ம பட்டி தைச்சிட்டு ஊக் பண்ணுவோம்ல, ஊக்கு கொக்கி கட்டுற இடத்துக்கு நம்ம மடித்து உள்ளே தைக்கணும். 2 துணி வேணும். அதுக்கு இந்த பீஸில் நம்ம வெட்டிக்கலாம் கரெக்டாக. இந்த முன்னாடி இருக்கிறது வந்து அந்த ஊக் தைக்கிற இடத்துல மடித்து தைக்கிறதுக்கு துணி. இந்த துணி வந்து எதுக்குன்னா, நம்ம பட்டி கரெக்டாக 2 துணி வெட்டி வச்சுருக்கோம்ல ஷேப்பாக, அந்த 2 ஷேப் துணியும் மேலே வச்சுக்கலாம். அதில் ஒரு ஒரு துணி எடுத்து கீழே வச்சுக்கலாம். நம்ம வெட்டி முடிச்சாச்சு. நம்ம ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அப்போ வந்து நான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக சொல்லி தருவேன். இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸாக குழப்பிக்காதீங்க. தைக்கும் போது நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ஒன்று ஒன்று புரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு சேனலில் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் நீங்கள் பார்க்கலாம், ஸ்டிச் பண்ணுறதையும் கற்றுக்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து கழுத்து பகுதி. கழுத்து பகுதி நம்ம ஃப்ரண்ட்டில் பேக்கில் வெட்டணும்ல, அது நீட்டாக இருக்கும். அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதை தூக்கி போட்டுறக்கூடாது. அதை கிராஸ் கிராஸாக கட் பண்ணி நம்ம நெக் பீஸ் ஏற்றுவோம். அதை நம்ம ப்ளவுஸ் தைக்கிற வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது கை நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், வெட்டி நம்ம ப்ளவுஸ் வெட்டும் போது உடம்பு பகுதியில் முன்பகுதியில் கொஞ்சம் குடஞ்சி வெட்டணும்ல, அதே மாதிரி நம்ம கை பகுதியிலையும் குடஞ்சி வெட்டிக்கணும். 4 பீஸ் இருக்கும் துணியில் கையில். அது 2 பீஸ் கீழே விட்டுட்டு 2 பீஸ் மட்டும் கரெக்டாக வெட்டணும். ஏன்னா அந்த 2 பீஸ் எதுக்குன்னா, முன்பகுதி உடம்பு வெட்டும்போது நம்ம குடஞ்சி வெட்டணும்ல, அந்த பகுதியில் ஃப்ரண்ட்டில் நம்ம ஜாயின் பண்ணணும். இது உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து குழப்பிக்காதீங்க. நான் நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ எப்படின்னு நான் வீடியோ போடுறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக புரிஞ்சிடும். ப்ளவுஸ் எப்பயுமே தைக்கிறத விட வெட்டுறது ரொம்ப கஷ்டம். வெட்டுறதை நீங்கள் கற்றுக்கிட்டேன்னா போதும். ப்ளவுஸ் வந்து ஆஃப் அன் ஹவர்லேயே தைச்சிடலாம். நல்லா தைக்கிறவங்களுக்கு 15 மினிட்ஸ்லேயே தைச்சிடலாம். அதனால் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்காது.
ப்ளவுஸ் எப்பயுமே நம்ம ஃபஸ்ட்டு வெட்ட தான் கட் பண்ண கற்றுக்கணும். ஏன்னா வெட்ட கற்றுக்கிட்டிங்கனாலே தைக்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம ஃபுல் ப்ளவுஸு வெட்டியாச்சு, கரெக்டாக வெட்டி மார்க் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த ப்ளவுஸை எப்படி தைக்கலான்னு நம்ம பார்க்கலாம். ப்ளவுஸ் தைக்கிற வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா நெக்ஸ்ட்டு நான் அந்த வீடியோ தான் அப்லோட் பண்ண போகிறேன். இப்போ இந்த வீடியோவை ஒரு 2 டைம்ஸ் நீங்கள் ரிப்பீட்டடாக பாருங்கள். நியூஸ் பேப்பர் போட்டு வீட்டில் இதே மாதிரி ப்ளவுஸ் கட் பண்ணலாம். ஏன்னா எடுத்த உடனே நம்ம ப்ளவுஸ் பிட்டில் கட் பண்ணோன்னா நம்மளுக்கு தப்பாக பண்ணிவிடுவோம். இதே மாதிரி சதுரமாக நியூஸ் பேப்பர் நம்ம எல்லா வீட்லேயும் இருக்கும். அந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு இந்த மாதிரி ப்ளவுஸை மார்க் பண்ணி சாக் பீஸால் மார்க் பண்ணி ஒரு 1 வீக் நல்லா நீங்கள் கற்றுக்குங்க. ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது நான் ரொம்ப ஈஸியான மெத்தடு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பேசிக்கான மெத்தடே இதுதான். நீங்கள் எந்த வீடியோ போய் நீங்கள் தையல் கிளாஸ் போனால் கூட உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இதுதான் பேசிக்காக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரே நாள் போதும், நீங்கள் அழகாக நியூஸ் பேப்பரை போட்டு ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் கட் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ப்ளவுஸ் கட் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சிடும். ஒரே நாளில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ நான் எப்படி இந்த ப்ளவுஸை தைக்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நோட்டிஃபிகேஷனில் வரும்போது தான் நீங்கள் பார்க்கலாம். அதனால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. வேறு ஏதாவது வீடியோ அப்லோட் பண்ணாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.